ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா இவரை வந்து டீம்லேருந்து தூக்கணும் தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல முன்னாள் வீரர்கள், cricket விமர்சகர்கள் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து குரல் எழுப்பிட்டு இருந்தாங்க. யாருக்கு அகைன்ஸ்டா அப்படின்னா சுப்மன் கில்லுக்கு அகைன்ஸ்டாக தான். ஏன்னா வந்து கில்லை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து 2-3 இடங்களில் வந்து மாறி மாறி ஆடக்கூடிய பிளேயர் வந்து கிடையாது. இப்போ வந்து இஷான் கிசான் மாதிரி ஒரு பிளேயர் எடுத்துக்கிட்டோன்னா ஓப்பனிங் ஆடுவார், மிடில் ஆர்டர் ஆடுவார், ஒரு எந்த ரோல் கொடுத்தாலும் பண்ணுவார். கேஎல் ராகுலும் அந்த மாதிரி மாறி மாறி ஆடுவார். பட் கில்லெல்லாம் வந்து ஓப்பனிங் ஆடி மட்டும்தான் வந்து பழக்கப்பட்டவர். ஐபிஎல்லையும் ஓப்பனிங் தான் ஆடுறாரு, T20 ஓடிஐலையும் அவர் ஓப்பனிங் தான் வந்து ஆடுறாரு. ஆனால் ஜெய்ஸ்வால் உள்ளே இருக்கார் அப்படிங்கிற காரணத்தினால கில்லை வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட வச்சாங்க. அந்த இடம் ஆரம்பத்தில் அவருக்கு வந்து செட் ஆகலை, அவரால் பெருசாக ரன்கள் ஸ்கோர் பண்ண முடியலை. பட் வந்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டி ரெண்டாவது இன்னிங்ஸில் அதை வந்து கில் வந்து உடைச்சாரு. அடுத்தடுத்து எல்லா வீரர்களும் அவுட் ஆனப்ப கில்லு மட்டும் பொறுப்பாடி 147 பந்தில் 104 ரன் வந்து அடிச்சிருப்பார். 11 4 2 6ன்னு ரொம்ப பொறுப்பாக நிதானமாக வந்து ஆடிருப்பார். இப்போ வந்து கில்லினுடைய இந்த ஒரு ஆட்டத்தை பார்த்துட்டு SACHIN வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இந்திய அணிக்கு அடுத்த ஒரு VIRAT KOHLIயாக வருவதற்கான எல்லா தகுதியும் உங்ககிட்ட வந்து இருக்குது. இதே மாதிரி தான் தொடர்ந்து நீ வந்து ஆடணும். எல்லா cricket பிளேயருக்குமே இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்து வரும். தொடர்ந்து வந்து ஒரு 5-6 இன்னிங்ஸ் நம்ம இந்த மாதிரி சொதப்பலாக ஆடிட்டோம்னா ரசிகர்கள் உட்பட எல்லாருமே நமக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் காதில் வாங்கக்கூடாது. நம்ம கேமில் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நானும் உன்னை மாதிரி நீ சந்தித்த பிரச்சனையை பல முறை சந்திச்சிருக்கேன். VIRAT KOHLI, rohit sharma போன்ற பிளேயர்ஸும் சந்திச்சிருப்பாங்க. பட் அதிலே அப்படியே நம்ம வந்து நம்ம கேம் அப்படியே விட்டுறாம திரும்ப வந்து ஒரு கம்பேக் கொடுத்து ரீஎன்ட்ரி கொடுக்க தான் முயற்சி பண்ணணும். இப்போ நீ பண்ணது வந்து பார்க்க ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதே மாதிரியே தொடர்ந்து இன்னும் பல சாதனைகள் நீ வந்து பண்ணணும். உன்னால் அது வந்து முடியும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் அப்படின்னு SACHIN பார்த்தீங்க அப்படின்னா கில்லை வந்து பாராட்டி பேசியிருக்காரு. நன்றி.